இப்போது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க instant Bangalore special benne dosa எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு கண்டிப்பாக இந்த benne dosa ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு மூணு காஞ்ச மிளகாவை கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கிறேன். தோசை மாவுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அரிசி மாவு, கால் கப் கடலை மாவு, ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதோடவே முக்கால் கப் தயிர், ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகா, மூணு பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஸ்மூத்தான மாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவில் பதினஞ்சுலேருந்து பதினாறு தோசை வரைக்கும் கிடைக்கும். அரைச்ச மாவை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. மாவு ஊறத்துக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிடலாம். மிக்சர் ஜாரில் அரை கப் தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி தாளித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இதோட கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா மெலிசாக ஊற்றி தேய்ச்சி எடுக்க முடியும். அதே மாதிரி தோசை ஊற்றும் போது தோசைக்கல் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. லேசாக சூடானதுமே மாவை இந்த மாதிரி மெலிசாக தேய்ச்சிட்டு மேலே கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்து ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக பத்தே நிமிஷத்தில் நம்மளோட benne dosa தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.